வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ 1லேருந்து 4 பாவம் பார்த்தோம். இப்போ அஞ்சாம் பாவத்தை பார்க்கலாம். அஞ்சாம் பாவம் தான் வந்து லக்னத்திலிருந்து இருக்கக்கூடிய ஐந்தாவது ராசி அப்படின்னா அந்த ஐந்தாவது ராசியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனின்ட்டு சனியோ குருவியோ எல்லாம் பார்க்கக்கூடாது. ஐந்தாம் பாவத்தில் ஒரு இதயம் பாவக்காரங்கள் அப்படின்னா ஐந்தாம் பாவத்தில் இருக்கிற ராசியில் என்னென்ன இருக்குது, இதயம் இருக்குது. இதயத்தில் ஏதாவது பிரச்சனை வரணும்னா ஐந்தாம் பாவம் கெட்டு இருக்கணும். அதே மாதிரி ஹார்மோன்ஸ் சார்ந்த பிரச்சனைகள், குழந்தை பிறக்காமல் இருக்குதுன்னா அதுக்கு அஞ்சாம் பாவம் தான் காரணம். அதுக்கப்புறம் குரு, காதல் சார்ந்த பிரச்சனைகள் வருதுன்னா அதுக்கு அஞ்சாம் பாவம். ஒரு விஷயத்தை தூண்டுது அப்படின்னா அஞ்சாம் பாவம் தசாபுத்தி நடக்கும்போது அந்த விஷயத்தை தூண்டும், அந்த சம்பவங்கள் நடைபெறும். அதே மாதிரி தொழில் அப்படின்னா ஐந்தாம் பாவம் உடல் உழைப்பு குறைவாக, ஆள் மனம், மனம்ன்றது மூணாம் பாவம்னா இது ஆள் மனம், உள்ளேருந்து நம்ம வந்து யூகிக்கிற தன்மை இருக்கிறத ஜோதிட தொழில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே சரி, சினிமா துறை, அதுக்கப்புறம் விளையாட்டுத்துறை, இது மாதிரி வந்து உடல் உழைப்பம் இல்லாத ஷேர் மார்க்கெட்டு, புதன் பார்க்கணும். புதன்னு ப்ளஸ் அஞ்சாம் பாவம். கலைத்துறைக்குன்னா சுக்கிரன் ப்ளஸ் அஞ்சாம் பாவம். அரசியல்னால் சூரியன் ப்ளஸ் அஞ்சாம் பாவம். இது மாதிரி பாவம் ப்ளஸ் கிரகம் இதெல்லாம் வந்து நமக்கு எப்படி இருக்குதுன்றதை பார்த்துட்டு எந்த பாவம் வந்து நல்லா 2 4 6 10 அப்படின்னு தொடர்பு கொள்ளுதோ அந்த பாவம் மூலம் நமக்கு வருமானமும், 3 7 11ன்னா அந்த பாவம் மூலம் நமக்கு உடல் ஆரோக்கியம், சந்தோஷம், மனமகிழ்ச்சியோடு நம்ம இருப்போன்றதும், எந்த ராசி 8 12 தொடர்பு கொள்ளுதோ அந்த ராசி மூலம் நமக்கு பிரச்சனைகள் அந்த புத்தியில் வருன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து யாரும் மாற்ற முடியாது. அவங்கவுங்க சுய ஜாதகத்தில் ஐந்தாம் பாவத்தில் வந்து இருக்கிற பாவக்காரங்கள் கிரகக்காரங்கள் என்னென்ன செய்யுன்றதை யூடியூப்பில் போட்டுக்கிறோம், அதை போய் பாருங்கள். ஐந்தாம் பாவம் தான் வந்து மனமகிழ்ச்சி சந்தோஷம் அதிகம் கொடுக்குறது ஐந்தாம் பாவம். அந்த பாவம் கெட்டு போனால் தான் பிரச்சனை அதிகமாக வரும். ஐந்தாம் பாவம் நல்லா இருந்துச்சுன்னா இளமையாக எப்பயும் மனமகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்கிறது ஐந்தாம் பாவம். அது எப்படின்றத அவங்க தனி ஜாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுங்க. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.